உலகின் மிகப்பெரிய ஐபோன் உற்பத்தியாளரான பெகட்ரான் நிறுவனம் சென்னையில் புதிய ஆலை அமைக்க இருப்பதாக வெளியிட்டுள்ள அறிவிப்பால் IPHONE HUB-ஆக தலைநகர் சென்னை மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலக அளவில் ஆப்பிள் நிறுவனத்திற்கு தேவையான ஐபோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய முன்னணி நிறுவனங்களாக ஃபாக்ஸ்கான், பெகட்ரான் உள்ளிட்ட பெருநிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதனிடையே ஐபோன் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் உற்பத்தியில் இந்தியாவிலேயே முதல் மற்றும் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் ஐபோன்கள் தான் உலகின் பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஏற்கனவே சென்னையில் தன்னுடைய உற்பத்தி ஆலையை நிறுவி ஐபோன்களை தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகிறது. இந்த சூழலில் உலகின் மிகப்பெரிய ஐபோன் உற்பத்தியாளரான பெகட்ரான் நிறுவனமும் சென்னையில் புதிய ஆலையை அமைக்க இருக்கிறது. இந்தியாவில் தற்போது தனியார் 5G நெட்வொர்க்குகளுக்கான சந்தை அதிகரித்து வருவதன் காரணமாக தங்களுடைய 5G small செல்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையை சென்னையில் நிறுவ இருக்கிறோம் என பெகட்ரான் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து அந்த நிறுவனத்தின் இந்தியாவிற்கான மேலாளர் ஜெயந்த் மணி கண்ட்ரோல் அளித்துள்ள பேட்டியில், இந்தியாவில் தொலைத்தொடர்பு உற்பத்தி துறையில் பெகட்ரான் நிறுவனம் மிகப்பெரிய திட்டங்களை வைத்திருப்பதாக கூறியிருக்கிறார். சென்னையில் தங்களின் இரண்டாவது உற்பத்தி ஆலையை நிறுவ இருக்கிறோம் என்றும், இந்த 5G small செல் உற்பத்தி என்பது தனியார் நிறுவனங்களின் 5G சந்தைக்கு உதவிகரமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். பெகட்ரான் உலகின் மிகப்பெரிய எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி நிறுவனமாக செயல்பட்டு வரும் நிலையில் உலக அளவில் இந்த நிறுவனத்தின் வருமானம் ஆண்டுதோறும் 35 40 பில்லியன் டாலர்களாக இருக்கிறது. மின்னணு உற்பத்தி மட்டுமல்லாமல் டெலிகாம் உற்பத்தி பிரிவிலும் கடந்த 4 ஆண்டுகளாக கால் பதித்து வேகமான வளர்ச்சியை அடைந்து வருகிறது பெகட்ரான் நிறுவனம். சென்னையில் நிறுவப்பட்டுள்ள இந்த ஆலையின் மூலம் உற்பத்தி செய்யக்கூடிய 5G small செல்கள் உள்நாட்டு பயன்பாட்டிற்கு மட்டுமல்லாமல் வெளிநாட்டு சந்தைகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐரோப்பா, கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள், வட அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்த உற்பத்தி செய்யக்கூடிய 5G செல்கள் ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. ஏற்கனவே சென்னையில் பெகட்ரான் ஒரு ஆலையை நிறுவியிருக்கிறது. இந்த ஆலையில் ஐபோன்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஏற்றுமதி செய்து வருகிறது. தற்போது இந்த ஆலையை டாடா எலக்ட்ரானிக்ஸ் கையகப்படுத்தி ஐபோன் உற்பத்தியை தொடர்கிறது. இந்நிலையில் இரண்டாவதாக சென்னையில் நிறுவப்படும் பெகட்ரான் ஆலையில் 5G கருவிகளுக்கான கேமரா, வைஃபை உள்ளிட்டவை உற்பத்தி செய்யப்படும் எனவும் அந்த நிறுவனம் கூறியுள்ள நிலையில் பெகட்ரானின் இந்த புதிய ஆலை மூலம் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் உருவாக உள்ளன.